வணக்கம், இது Kallipadi சேதுபதியின் குரல். அரியலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது திமுகவினுடைய தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய இந்த நபரினுடைய பெயர் மதியழகன். இவரு திமுகவினுடைய வேப்பூர் வடக்கு பகுதியின் ஒன்றிய செயலரா பொறுப்பேற்று பணியாற்றிட்டு இருக்கார். இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு என்பது சமூக ஊடகங்கள்ல வைரலாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. அந்த ஆடியோல குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், அதுவும் வார்த்தை என்று சொல்வதை விட வன்னியர்களின் மீதான வஞ்சகத்தை மனதில் வைத்து வசைபாடி இருக்கக்கூடிய அந்த ஆடியோ மிகப்பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. இது ஸ்ப்ரெட் ஆனதுமே அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெகுண்டு எழுகிறாங்க. அதற்கான காரணம் என்ன தெரியுமா? அது இருந்த ஒவ்வொரு வார்த்தையும் வன்னியர்களை மிக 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 இழிவாக, கேவலமாக வசைவாடி கொச்சைத்தனமான வார்த்தைகளை முன்வைத்து பேசியிருக்கிறாரு மதியழகன். இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வன்னியர்கள் என்ன பண்றாங்க? இவ்வளவு கேவலமா நம்மள பேசியிருக்கிறாரு, நாம இப்படி நம்ம பழகினதே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர், இருப்பினும் அவர் அங்க ஒரு பொறுப்புல இருக்கிறார்ன்றதுக்காக அவரு கூட நட்புத்துவத்தோடு எப்போதுமே வந்து நட்பு பாராட்டிட்டு இருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய வன்னியர்கள். நம்ம இந்த அளவுக்கு அவர்கிட்ட கேஷுவலா இருந்துமே இவ்வளவு ஒரு எண்ணத்தை மனசுல வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சு போய் அங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒன்று இரண்டு திமுகவினுடைய வன்னியர்கள் எல்லாருமே பொதுமக்களும் சரி, என்ன வன்னியர்னா திமுக மட்டும் கிடையாது. இவர் எப்படி பேசியிருக்கிறார்னா இரண்டு வகையா பிரிச்சு பேசியிருக்கிறார். ஒண்ணு, பொதுவான வன்னியர்கள்னா இப்படிதான் இருப்பாங்க, அவனுங்க தீவிரவாதி, அவனுங்க மரம் வெட்டி, அவனுங்க ராமதாஸ் கும்பல், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை முன் வச்சு பேசியிருக்கிறார். ரெண்டாவது என்ன பண்ணிருக்கிறார்னா, இதுதான் மிக முக்கியமானது. இதை பார்த்தாவது திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு சூடு சொரண வருமா என்னன்னு தெரியல. திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் இதுல இருக்குதா, திமுகவில் இருக்கிற படையாச்சி மக மட்டமானவனுங்க. இன்னொரு வார்த்தை, அந்த வார்த்தையை பேச முடியாது, அதை கேட்க கேட்க அதை பார்க்க தான் நாடி நரம்பெல்லாம் துடிக்குது. அந்த பயல, இந்த பயல, தே பயல, அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்கன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய வன்னியர்களுமே மதியழகன் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க கூடுதலாக வஞ்சகம் கொண்ட வசைபாடி இருக்கிறார். அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் மற்ற கட்சியில இருக்கக்கூடிய வன்னியர்களுமே இந்த ஆடியோ பதிவை கேட்டு கொந்தளிச்சு போயிட்டு எஸ்பி கிட்ட புகார் கொடுக்கறதுக்கு போயிருக்கிறாங்க. அங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னாக்க, புகார் எடுத்துக்கிட்டாங்க, ஆனா அதன் மீது இன்னும் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். அதுல ஒருத்தவங்க பேசியிருக்கக்கூடிய காணொலியை நீங்களே டைரக்டா பாருங்க.
வன்னியரை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காரு. அதுவும் திமுக உள்ள கட்சியில உள்ள வன்னியரே வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, ஒருமையில பேசி ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகளாக பேசியிருக்காங்க. அதை வந்து சொல்ல முடியாத சில வார்த்தைகளாலும் இருக்கு. அதில் அந்த ஆடியோ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரவிடுச்சு. ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, நானே திமுகவில் தான் இருக்கேன், எனக்கு அதை கேட்க ஏடா நீங்கள் திமுகவிலே இருந்து உங்களே திட்டுறீங்க அப்படிங்கும்போது, அப்போ வன்னியர் சமூகம் வந்து வேற வேற கட்சியும் இருக்காங்க. அவங்க வந்து எங்களை ரொம்ப தரக்குறைவாக பேசும்போது எங்களுக்கு நாங்கள் 25 ஆண்டு காலமாக வந்து திமுகவில் தான் இருந்து இருக்கிறோம், வேற எந்த கட்சியிலையும் கிடையாது. அப்போ நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு திமுக கஷ்டப்பட்டு எவ்வளோ ஓட்டு வாங்குறோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். இவ்வளோ பிரச்சனையிலையும் நாங்கள் வந்து இந்த திமுகவில் பயணிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒருமையில பேசி எங்களை வந்து மன துன்புறுத்த முடியாது இருக்குது. அதனால நாங்கள் வந்து மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அது அவங்க மேலே வந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு கட்சி மேலிடமும் தக்க நடவடிக்கை எடுத்து அவங்க மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் வந்து இந்த கட்சியில வந்து இவர்கள் கீழே, அதாவது ஒன்றிய செயலாளர் கீழே பயணிக்க விரும்பவில்லை என்பது திட்டமிட தெரிவித்துள்ளோம்.
அவர் பேசுறதை கேட்டிருப்பீங்க. அவர் பேச்சுல எவ்வளவு ஆதங்கம், எவ்வளவு வலி இருக்குது தெரியுமா? நான் 25 வருஷமா திமுகவுல பயணிக்கிறேன். எஸ்பி ஆபீஸ்ல, ஏஎஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுத்துட்டு வந்து அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி, 25 வருஷமா பயணிக்கிறேன். இங்க வந்து பலரும் வந்து வன்னியர்கள் திமுகவுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மதியழகன் பேசியிருக்கிறாரு. அவர் மீது கட்சியினுடைய தலைமை இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆமா, எந்த தலைமையுமே, அதாவது அவங்க கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய தலைமை எந்த ஒரு நடவடிக்கையுமே இது வரைக்குமே எடுக்கல. ஒரு வன்னியரை இவ்வளவு கேவலமா, அது திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களையுமே இவ்வளவு கேவலமாக அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை முன்வைத்து பேசியுமே கூட திமுகவினுடைய தலைமை நடவடிக்கை எடுக்காதது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது, மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. நாங்க அவங்களுக்காக கஷ்டப்பட்டு ஓட்டு வாங்குறோம். ஒவ்வொரு இடத்துலயும் எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் நாங்க புறந்தள்ளி விட்டு இவர்களுடைய சின்னத்தை தூக்கிட்டு, இவர்களுடைய கூட்டணி சின்னத்தை தூக்கிட்டு, அரியலூர் மாவட்டம் இல்லையா, கூட்டணி யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவருக்கெல்லாம் நாங்க வந்து விழுந்து வந்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனா என் சமுதாயத்தை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசிய நபரின் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இன்னமும் நீங்க நடவடிக்கை துரிதப்படுத்தி எடுக்கல, நீங்க அப்படியே அந்த மௌனம் காத்தீங்க, அமைதியா இருந்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் வார்த்தை தெளிவா சொல்லிட்டாங்க, கூண்டோடு விலகுவோம், திமுகவிலிருந்து விலகி நாங்கள் எங்களுக்கான அடையாளம் பாமக இருக்குது, பாமகவுல இணைஞ்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இவங்க புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்துமே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு விசாரிக்கக்குள்ளதான் தெரியுது, அங்க இருக்கக்கூடிய ஒரு லாபி அமைச்சர், அவர் யாருன்றது உங்க நல்லாவே தெரியும். அந்த மக்கள் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ராஜா அவர்கள் அந்த ஒன்றிய செயலாளருக்கு ஆதரவா இருக்கிறாரு, அதனின் காரணமாக தான் அங்க எதுவுமே பெரிய நடவடிக்கை எடுக்கல. இதுவே யோசிச்சு பாருங்க, ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய, இப்ப இந்த 3 அமைச்சருமே எடுத்துப்போமே, இவங்க திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வன்னியர்கள், இவர்கள் வந்து ராஜா சம்பந்தப்பட்ட சமுதாயத்தையோ அல்லது மதியழகன் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தையோ இந்த 3 பேர்ல ஒருத்தவங்க பேசியிருந்தாங்கன்னா, ஒருத்தவங்க அந்த வார்த்தைகளை, அதாவது மதியழகன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அதே வார்த்தைகளை தேப்பாயில அந்த பாயில இந்த பாயிலன்னு சொல்லி பேசியிருந்தா என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? எத்தனை ஊடகங்கள் போட்டு நாரடிச்சிருப்பான், எத்தனை ஊடகங்கள் இருக்கக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள் வெங்காயத்தன்கள்லாம் வந்து உட்கார்ந்துட்டு விவாதம் பண்ணியிருப்பான்ல. ஆனா ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய திமுகவினுடைய வன்னியர்களை இவ்வளவு இழிவாக பேசி நடவடிக்கை எடுக்கவில்லையே, அதற்கு பின்னால் யார் இருக்க என்று விசாரித்து பார்க்கின்ற போது ராஜா அவர்கள் இருக்கிறாராம். அங்க இருக்கக்கூடிய பிரஸ் பீப்புள்கிட்ட, அதாவது அவங்க மக்கள் சொன்னது என்னன்னா, ஒரு பிரஸ்ல கூட அது வெளியே வரல, பிரஸ்ல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ராஜா அவர்கள் இதை பத்திலாம் எதுவும் பதிவு பண்ணாதீங்கன்னு சொல்லி இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. மேலும் வந்து எங்கெங்க அழுத்தம் கொடுக்கணும், எங்கெங்க என்ன பண்ணுமோ, ஏன்னா ஒரே சமுதாயம், எங்கெங்க என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே அவர் வந்து தெளிவா பண்ணியிருக்கிறதாவுமே அந்த மக்களின் சார்பாக சொல்றாங்க. எவ்வளவு ஒரு கஷ்டம். ஒரு திமுக எதுக்கு இருக்கிறீங்க, எதுக்கு இருக்கிறீங்க? சொந்த சாதிய அவன் அந்த பையன் இந்த பையனை பேசுவான், இன்னும் நாம அந்த கட்சியில பயணிச்சுட்டு இருக்கணுமா? என்னைக்கு சூடு சொரண வரப்போ இந்த சமுதாயத்துக்கு? அவன் யாரு? அவனுக்கு அடையாளம் கொடுத்தது வன்னியருக்கு, வன்னியர் தான் அவங்களுக்கு அடையாளம் கொடுத்தாங்க. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய உதயசூரியன் சின்னம் விழுப்புரம் பகுதியை சேர்ந்த கோவிந்தசாமி படையாச்சி கொடுத்தார். அப்பேற்பட்ட சமுதாயத்தை இன்னைக்கு இழிவுபடுத்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க கூட நாம இருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியோட இருந்தது. அதற்கு அந்த மகள் தெளிவா, மக்கள் வந்து தெளிவா பதில் சொல்லிட்டாங்க, நாங்க திமுக விட்டு விலகுறோம் அப்படின்ட்டு. திமுக விட்டு விலகுறோம். அது முக்கியமா என்னன்னா, அரியலூர் மாவட்டம், அதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டம், இன்னும் ஒரு சில பெரம்பலூர் மாவட்டத்திலாம் பாமகவில் பயணிக்க போகிறார்கள் திமுகவினர். திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே திமுகவில் இருந்து விலகி பாமகவில் பயணிக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்க இந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. அவர்கள் தெளிவா இன்னொரு ஆடியோ, அந்த ஆடியோ நம்ம அதுல பதிவு பண்ணல, அது வேற மாதிரி கிராஷ் ஆயிடும். மருத்துவர் ஐயா அவர்களை பேசியிருக்கிறான் அந்த ஆள். மருத்துவர் ஐயா அவர்களை ஒருமையில சொல்ல முடியாத வார்த்தையை முன் வச்சு பேசியிருக்கிறான். இதனை கண்டித்து பாமக தற்போது ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறதா சொல்லியிருக்கிறான். இதுல என்ன ஒரு கேள்வினா, 3 அமைச்சர் இருக்கிறீங்க, சொந்த சாதியை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறான்ல, ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? இது ஒரு ஆதங்கமா கேட்கிறோம். இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க நீங்க, நாங்க ஓட்டு போடாம நீங்க வந்து எம்எல்ஏ ஆயிட்டு நீங்க அமைச்சர் ஆகல, ஒரு கண்டனமாவது தெரிவிச்சீங்களா? இல்ல அந்த குறிப்பிட்ட நபரை, இவர்கள் 3 பேருமே வன்னிய சமுதாயத்தை சார்ந்த ஜாம்பவான்கள் தான் திமுகவுல. ஆனா பேச முடியுதா? முடியாது. காரணம் என்னன்னா, திமுக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், திமுக இந்த சமுதாயத்தை ஒரு அடியாட்கள் சமுதாயமாக, ஒரு கேடய சமுதாயமா முன் வச்சிருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏதேனும் ஒரு அறிக்கை விட்டால் அந்த அறிக்கையை எதிர்கொள்ள முடியாத திமுக என்ன பண்ணுனா, உடனே சிவசங்கர் அவர்களையோ MRK Panneerselvam அவர்களையோ துரைமுருகன் அவர்களை அழைத்து தான் எதிர் அறிக்கை விடும். சமுதாயத்தை சமுதாயத்தோடு மோட விட்டு சிண்டு முனிறதுல திமுக வேற லெவல். இன்னைக்கு அதான் பண்ணிருக்குது, இன்னைக்கும் அதான் பண்ணிருக்கு. இதை ஏன் நீங்க உணர மாட்டேங்கிறீங்க?
அப்படின்றத அங்க பெரும் கேள்வியா இருக்குது. நீங்க இல்லைன்னா, MRK Panneerselvam அவர்கள் திமுக இல்லைன்றதுன்னா கடலூர் மாவட்டத்துல திமுக நிலைச்சிருக்குமான்னா அப்படியே ஜீரோ வாஷ் அவுட், கிழிஞ்சு நார் நாரா போடும். அதே போல அரியலூர் மாவட்டத்துல எஸ் சிவசங்கர் அவர்கள் இல்லைன்றதுன்னா அந்த பகுதியில திமுகவுக்கு ஒரு ஓட்டு கிடைக்குமான்னா கிடைக்காது. துரைமுருகன் அவர்கள் இல்லை அப்படின்றதுனாக்க திமுகவுல பெரும்பாலான வன்னியர்கள் பயணிக்க மாட்டாங்க. அப்ப வன்னியர்கள் இருக்கக்கூடிய பகுதியில திமுக ஜீரோ ஆயிடும். இன்னைக்கு பேசுறாரு திரு ராஜா அவர்கள் போன்றோர் பலரும் வந்து நம்மளை வெறும் கேடயமா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கல்ல, அவர்களுடைய அந்த தன்மை, அவர்களுடைய அந்த எண்ணம் முழுவதுமாக அகற்றிவிடும். இன்னைக்கு திமுகவுக்கு தோள் கொடுக்கிறது வன்னியர் சமுதாயம் தான், திமுகவிற்கு ஊன்றுகோலா இருக்கிறது வன்னியர் சமுதாயம் தான். ஆனா இந்த வன்னியர் சமுதாயத்தை இவ்வளவு இழியாக பேசிய ஒருவரை இதுவரைக்கும் திமுகவினுடைய தலைமை எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய உண்மையை வெளிப்படுத்திருக்கின்றது. இதை வன்னியர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை ஓய மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க பல்வேறு கிராமத்தை சார்ந்த மக்கள். அந்த கிராமத்தாருக்கு இப்பயாவது உணர்வு வந்தது, அந்த திமுகவில் பயணிக்கக்கூடிய வன்னியர்களுக்கு எப்பயாவது உணர்வு வந்தது என்று எண்ணி கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. இருப்பினும் இந்த சமுதாயத்தை இழிவாக பேசிய மதியழகன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுகவில் இருந்து விலகி பாமகவில் இணைய வரக்கூடிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அமைச்சர்கள் ஏதாவது ஒரு இடத்துல வாயை திறந்து பேசுங்க, ஏதாவது ஒரு இடத்துல பேசுங்க. நாங்களாம் உங்களுக்கு ஓட்டு போட்டது எதுக்கு? இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு இழுக்குன்னா நீங்க ஏதாவது பேசுவீங்கன்னு தான். இப்பவும் நீங்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய மௌனம் எதை சாதிக்க போகிறது என்பதுதான் தெரியவில்லை. இந்த இனம் மீண்டும் எழும், திமுகவையும் அதிமுகவையும் நிச்சயம் வீழ்த்தும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.